அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வருடத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். கண்கள் மிக அழகாக இருக்கும். அகலமாக இருப்பார்கள். ஒரு சிலர் சிலிமாக மெலிந்த தேகமுடையவர்களாக இருப்பார்கள். நடுத்தர உயரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். புத்தி கூர்மை அதிகம். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதிகம். கல்வியில் மிகச்சிறந்த இலக்கை அடைகிறார்கள். பேச்சு திறமை உடையவர்கள். பெரும்பாலானவர்கள் சிறந்த பொருளாதாரத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களிடம் இரக்க குணம் மிக அதிகம். வீடுகள், தோட்டம், துறவுகள் நிச்சயமாக இவர்களிடம் இருக்கும். சொத்துக்கள் உண்டு. விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் காவல்துறையில் பணிபுரியும் காவல் அதிகாரிகளாகவும், இராணுவத்தில் பணிபுரியவர்களாகவும், மருத்துவர்களாகவும் இருக்கிறார்கள். எல்லா துறைகளிலும் இருக்கிறார்கள். எல்லா துறைகளும் இவர்களுக்கு ஏற்றதாகவே இருக்கிறது. 27 நட்சத்திரங்களில் அதிகமாக சாலை விபத்தில் சிக்குபவர்கள் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான். எல்லா நட்சத்திரங்களுமே சாலை விபத்துக்கள் உண்டு. 1, 2 ஓரளவுக்கு உண்டு. ஆனால் 27 நட்சத்திரத்தில் அதிகமாக ஆக்சிடென்டில் மாட்டுறவங்க அனுசம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் வாழ்நாள் முழுவதுமே மிக எச்சரிக்கையாக தான் பயணம் செய்ய வேண்டும். எல்லா அரசு துறையிலும் பணிபுரிகிறார்கள். எந்த ஒரு நிர்வாகத்திலும் ஆலோசனைக்கு மிக பொருத்தமானவர்கள் இவர்கள்தான். அனுசம் நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் வரும். அனுசம் 1ஆம் பாதத்திற்கு சூரியன் அதிபதியாகிறார். அனுசம் 2ஆம் பாதத்திற்கு புதன் அதிபதியாகிறார். அனுசம் 3ஆம் பாதத்திற்கு சுக்கிரன் அதிபதியாகிறார். அனுசம் 4ஆம் பாதத்திற்கு செவ்வாய் அதிபதியாகிறார். விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு வருடத்திற்கான பலன்களை இப்போது பார்க்க போகிறோம். 2021 ஜூன் 1 முதல் 2022 மே 31 வரை ஒரு வருடத்திற்கான பலன்களை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் முடிந்துவிட்டது. 2021 ஜூன் மாதம் என்ன நடந்திருக்கும்? ஒரு பார்வை. பணப்பிரச்சனை இருந்திருக்கும். வெளிநாடு சென்றே ஆக வேண்டிய கட்டாயம் உண்டு. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக முடிந்திருக்கும்.
பெண்களுக்கு சமையல் செய்யும் போது தீக்காயம் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மீது காரணமே இல்லாமல் வீண் பழி சுமத்தப்பட்டிருக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. கால்நடைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். ஒன்று, கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்க வேண்டும் அல்லது காணாமல் போயிருக்க வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் இருக்க முடியாமல் கட்டாயமாக வெளியே சென்று குடியேற வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். சூதாட்டம் உங்களை ஈர்த்திருக்கும். சூதாட்டத்தில் பணத்தை நீங்கள் இழந்திருப்பீர்கள். சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் பகை ஏற்பட்டிருக்கும். வாகன விபத்துகளுக்கு கூடுதல் வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் ப்ரொமோஷன் தடை வந்திருக்கும். மரியாதை குறைவு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. தொழில் இயல்பு நிலையில் போய்கொண்டிருந்திருக்கும். மருத்துவமனையிலிருந்து வைத்தியம் முடிந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்திருப்பீர்கள். 2 சக்கர 4 சக்கர கனரக வாகனங்கள் வாங்கியிருக்க வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் உதவி இருப்பார்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 ஜூலை மாதம் முடிந்துவிட்டது. ஜூலை மாதம் என்ன நடந்திருக்கும் ஒரு பார்வை. வேலையில் விருப்பமில்லாத இடமாற்றம் வந்திருக்கும். பணப்பற்றாக்குறையை சந்தித்திருப்பீர்கள். உடலில் காயங்களுக்கு நீண்டகால மருத்துவ சிகிச்சை அளித்திருப்பீர்கள். கால்நடைகளுக்கு பாதிப்புகள் உண்டு. தன் வீட்டில் இருக்க முடியாமல் வெளியிடங்களுக்கு சென்று வசிக்க வேண்டி வரும். சூதாட்டத்தில் பணத்தை இழந்திருக்கக்கூடும். உறவினர்களால் அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். மதிப்பு மரியாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். உத்தியோகத்தில் மரியாதை குறைவு பாதிப்புகள் உண்டு. செய்தொழில் நல்லபடியாக போய்கொண்டிருக்கும். நடுத்தரமான மீடியமான லாபத்தை சந்தித்திருப்பீர்கள். வாகனங்கள் வாங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். நண்பர்களின் உதவி உண்டு. AstroMangudiMaruthan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், லிங்கை எல்லோருக்கும் வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்ட் செய்யுங்கள். 27 நட்சத்திரத்திற்கான ஒரு வருடத்துக்கான பலன்களை பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயன் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிரதிபலனுக்காக இந்த பதிவு வெளியிடப்படவில்லை. பயன்பட வேண்டுமே என்ற நோக்கத்தில் உங்களின் நலனுக்காக வெளியிடப்படுகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 ஆகஸ்ட் மாதம் முடிந்துவிட்டது. ஆகஸ்ட் மாதம் என்ன நடந்திருக்கும் ஒரு பார்வை.
புதிதாக ஏதாவது காரியம் செயல் ஆரம்பித்திருந்தால் அதில் பின்னடைவு வந்திருக்கும். எதிரிகளால் தொல்லையை சந்தித்திருப்பீர்கள். பொன் பொருள் நகையில் திருட்டு போக வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக இருந்திருக்கும். எல்லா இடங்களிலிருந்தும் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்திருக்கும். மனதில் ஒரு பயம் இருந்திருக்கும். கடுமையான முயற்சிகள் சில காரியங்கள் வெற்றி அடைந்திருப்பீர்கள். தீ விபத்துகளை சந்தித்திருக்கலாம். சாலை விபத்துகளை சந்தித்திருக்க வேண்டும். செய்து கொண்டிருக்கும் தொழில் இயல்பாக போய்கொண்டிருக்கும். செலவுகள் குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெற்றிருப்பீர்கள். வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, சொத்து, மனை நிலங்கள் வாங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவமானம் வந்திருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்தில் அவமானத்தை சந்தித்திருப்பீர்கள். வீண் விவாதங்கள், விரோதம் வந்திருக்கும். நண்பர்களை பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. சொத்துக்களுக்கு பாதிப்புகள் உண்டு. மனைவியுடன் கருத்து வேறுபாடு காட்டுகிறது. விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 செப்டம்பர் மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம். ராசியில் கேதுவும் மாந்தியும் நின்றிருக்க மகரத்தில் சனி பகவான் இருக்கிறார். கும்பத்தில் குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் மகரத்திற்கு இடம்பெறுகிறார். ரிஷபத்தில் ராகு பகவான் இருக்கிறார். மீனத்தில் சந்திரன் இருக்க, சிம்மத்தில் சூரியன் இருக்க, கன்னியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள். இந்த மாதம் நீங்கள் அதிகப்படியான நன்மையை எதிர்பார்க்க முடியும். நிச்சயமாக நன்மைகள் உண்டு. எல்லாம் ப்ளஸில் தான் போகும். நோய்கள் நீங்கள் ஆரோக்கியம் பெருகும். வாழ்க்கையில் அதிகப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களிலிருந்தும் பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். வெற்றி பெறும். வெளிநாட்டு பயணம் வெற்றியை தரும். வெளிநாட்டு வியாபாரத்தில் கூடுதல் லாபத்தை அடைவீர்கள். மகிழ்ச்சி அடைவீர்கள். திருமண பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். பங்குதாரர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். நண்பர்களால் உதவி ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனைவியால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மனைவி வழியில் செய்யக்கூடிய தொழில் நன்றாக போய்கொண்டிருக்கும். மனைவி பார்ட்னராக சேர்த்திருந்தாலோ அல்லது மனைவி பேரில் தனியாக RC GST வாங்கி அவருடைய பேரில் தனியாக செய்து கொண்டிருக்கும் தொழில் மிக நன்றாக போய்கொண்டிருக்கும். விவசாயத்தில் நீங்கள் மேன்மேலும் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மூத்த சகோதரன் சகோதரி மூலமாக நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் ஜாதகப்படி, உங்கள் நேரப்படி உங்கள் சகோதரன் சகோதரிக்கு நன்மைகள் கிடைக்கும். சில அவமானங்களையும் சந்திக்க வேண்டி வரும். சொத்துக்களை பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. சொத்தில் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தினமும் முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
AstroMangudiMaruthan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், வாட்ஸ்அப் லிங்கை ஷேர் செய்யுங்கள். 27 நட்சத்திரங்களுக்கு ஒரு வருடத்திற்கான பலன்களை வீடியோ பதிவில் பார்த்து பயனடையுங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். ராசியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் குருவும் சனி பகவானும் இருக்கிறார்கள். ரிஷப ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். கடகத்தில் சந்திரன் இருக்க, கன்னியில் சூரியனும் செவ்வாயும் இருக்க, துலாமில் மாந்தி புதன் சுக்கிரன் இருக்கிறார்கள். இந்த மாதம் நீங்கள் கூடுதல் நன்மையை எதிர்பார்க்க முடியும். சில பின்னடைவுகள் இருந்தாலும் இந்த மாதம் பெரும்பாலும் மிகுந்த நன்மை தரும் மாதமாக இது இருக்கிறது. சுப பலன்கள் அதிகமாகும். நோய்கள் முழுமையாக நீங்கி வீடு வந்து சேர்வீர்கள். பணவரவு அதிகமாகும். எல்லா இடங்களிலிருந்தும் பணம் வந்து சேரும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் எல்லாம் வெற்றிக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு பயணத்தின் மூலம் லாபத்தை அடைவீர்கள். வெளிநாட்டு வியாபாரத்தின் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிகாரம், பட்டம், பதவிகள் கிடைக்கும். நகைகள், பரிசு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நன்மையில் முடியும். திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சகோதர சகோதரி வகையில், சித்தப்பா சித்தி வகையில் நன்மைகளை, உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகரத்தில் குரு இருக்கும் இந்த காலகட்டத்தில் அப்பாவுக்கு உடல்நிலை குறைவிற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவி குழந்தைகளுடன் அனுசரித்து போவது மிகுந்த நன்மை தரும். கருத்து வேறுபாடுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. நரசிம்ம பெருமாளை வழிபடுங்கள், நன்மை கிடைக்கும். AstroMangudiMaruthan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். 27 நட்சத்திரத்திற்கும் பலன்களை பார்த்து பயனடையுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக, யூஸ்ஃபுல்லாக நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 நவம்பர் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். ராசியில் கேது பகவான் இருக்க, தனுசுவில் சுக்கிரன் இருக்கிறார். மகரத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதம் மகரத்திலிருந்து குரு பகவான் மீண்டும் கும்பத்திற்கு இடம்பெயர்கிறார். ரிஷப ராசியில் ராகு பகவான் இருக்கு, கடகத்தில் சந்திரன் இருக்கு, கன்னியில் புதன் இருக்கு, சூரியனும் செவ்வாயும் துலாமில் இருக்கிறார்கள். வெளிநாட்டு வாழ்க்கை, கொஞ்சம் சிரமமாக, கவலையுடன், பிரச்சனைகளுடன் போகும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடு சென்றிருப்பீர்கள். அங்கு எல்லா வகையிலும் சிரமங்களை, பிரச்சனைகளை அனுபவிக்க நேரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உடலில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனமாக நடந்து செல்லுங்கள். வண்டியில் பாதுகாப்பாக நடந்து செல்லுங்கள். எலும்பு உடைவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. தீ விபத்துக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. எச்சரிக்கையாக நெருப்பில் வேலை செய்யுங்கள். தூக்கம் கெடும். கண்டிப்பாக தூக்கம் கெடும். குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 4 அல்லது 5 மணி நேரமாக தூங்க முயற்சி செய்யுங்கள். பித்தப்பை பிரச்சனைகள் உண்டு. பித்தப்பை மற்றும் வாதம், பேரலிசிஸ், ஸ்ட்ரோக் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தகுதியான மருத்துவரிடம், சிறந்த மருத்துவரிடம் சென்று உடலை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும். கால்நடைகளை கண்பார்வையில் வைத்துக் கொள்வது நன்மை தரும். கட்டாயமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. சூதாட்டம் உங்களை ஈர்க்கும். விலகிச் செல்வது நன்மை தரும். இல்லாவிட்டால் பணம், சொத்துக்கள் கைவிட்டு போகும் சூழ்நிலை உள்ளது. உற்றார் உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் காட்டுகிறது. சாலையில் செல்லும்போது, இருசக்கர வாகனங்கள் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள். இல்லத்தரசியை அழைத்து செல்லும்போது அவர்களுக்கும் தலையில் ஒரு ஹெல்மெட்டை மாட்டி அணிவித்து செல்லுங்கள். காரில் செல்லும்போது கண்டிப்பாக சீட் பெல்ட் அணியுங்கள். பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். காரணமே இல்லாமல் உங்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. வருமானம் குறையும் சூழ்நிலை உள்ளது. இப்போது செய்து கொண்டிருக்கும் தொழிலில் இயல்பாக போய்கொண்டிருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளை காட்டுகிறது. மனதில் கவலை, வருத்தம் உண்டு. குலதெய்வ வழிபாடு அவசியம். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு செல்லுங்கள். குலதெய்வம் தெரியவில்லை என்றால் ஜாதகத்தை வைத்து கண்டறிய முடியும். குலதெய்வத்தை கண்டுபிடித்து வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2021 டிசம்பர் மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம். ராசியில் சூரியன், கேது, செவ்வாய், புதன் இருக்க, தனுசுவில் சுக்கிரன் இருக்க, மகரத்தில் சனி பகவான் இருக்கிறார். கும்பத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். கன்னியில் சந்திரன் இருக்க, உடலில் காயங்கள் ஏற்படும். கண்களில் பாதிப்பு உண்டு. சகோதரருடன் கருத்து வேறுபாட்டை காட்டுகிறது.
பார்த்து பேசுங்கள். பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். வீடு தேடி சண்டை வரும். தீ விபத்துகள் உண்டு. சாலையில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். சாலை விபத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் பாதிப்புகள் ஏதும் இல்லை. செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கால்நடைகளை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் பாதிப்புகள் உண்டு. வீடுகள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர் ரக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் உதவி கிடைக்கும். வலிமை, தைரியம், துணிச்சல் கண்டிப்பாக கூடும். லட்சுமி கடாட்சம் உண்டு. வீண் விவாதங்கள் உண்டு. அவமானம் வீடு தேடி வரும். விரோதம், சண்டை, பிரச்சனை வீடு தேடி வரும். தவிர்த்து விடுங்கள். மனைவிக்கு உடல்நல பாதிப்புகள் உண்டு. வெளிநாடு வாழ்க்கையில் நிம்மதி குறைவு உண்டு. மனம் சஞ்சலமாக, கவலையாக, பிரச்சனையாகத்தான் இருக்கும் வெளிநாடு சென்றவர்களுக்கு. முடிந்தால் தினமும் முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். பிரச்சனைகள் குறையும், நன்மை கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுங்கள். சனிக்கிழமைகளில் விரதங்களை மேற்கொள்ளுங்கள். மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். பிரச்சனைகள் வெளியே வருவதற்கான ஒரு உபாயம் இதுதான். AstroMangudiMaruthan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாட்ஸ்அப்பில் லிங்க் ஷேர் செய்து எல்லோரும் பயனடையுங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2022 ஜனவரி மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். ராசியில் கேது, சந்திரன், செவ்வாய் இருக்கிறார்கள். தனுசுவில் சூரியன், சுக்கிரன் இருக்க, மகரத்தில் சனி மாந்தி இருக்க, மகரத்தில் புதனும் இருக்க, கும்பத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் ராகு பகவான் இருக்கிறார். விபத்துக்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடம்பில் காயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கண்கள், பல் பாதிக்கப்படும். திரும்ப சொல்லி கண்கள், பற்கள் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடமிருந்து தொலைதூரம் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நெருப்பு மற்றும் ஆயுதங்களில் காயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாலை விபத்துக்களுக்கான வாய்ப்பை காட்டுகிறது. இரு சக்கர வாகனங்களில் செல்லும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள். காரில் செல்லும்போது சீட் பெல்ட் அணிந்து செல்லுங்கள். பாதுகாப்பான பயணத்தை தயவு செய்து உறுதி செய்து கொள்ளுங்கள். விபத்தில் சிக்குவது என்பது எளிது. சாதாரணமாக கனவு கண்டு கொண்டே வண்டியை ஓட்டினால் தானாகவே விபத்து தேடி வரும். எச்சரிக்கையாக நீங்கள் ஓட்டினால் மற்றவர்களால் விபத்து தேடி வரும். விபத்தில் சிக்குவது எளிது. ஆனால் அதிலிருந்து நீங்கள் வைத்தியம் செய்து மீண்டு வருவதற்குள் உங்களுக்கும் பிரச்சனை, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எல்லோருக்கும் சிரமம்தான். சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். சில நூற்றுக்கணக்கான, சில ஆயிரங்கள் விபத்துக்களை சில நொடிகளுக்கு முன்னால் நான் நேரில் கண்டிருக்கிறேன். சில நொடிகளுக்கு முன்னால் நான் பார்த்திருக்கிறேன். நடந்து முடித்த சில நொடிகள் அந்த இடத்தில் நான் இருந்திருக்கிறேன்.
தயவுசெய்து விபத்துகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஓரமாக செல்லுங்கள். பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். இல்லத்தரசியை அழைத்து செல்லும் போது ஹெல்மெட் அவர்களும் மாட்டுங்கள். கொஞ்சம் பெரிய ஹெல்மெட்டாக வாங்கி மாட்டி விடுங்கள், தப்பில்லை. சடை பின்னிருப்பார்கள், கொண்டை போட்டிருப்பார்கள். ஹெல்மெட்டு நார்மலாக medium, large, extra large, double extra large இப்படியெல்லாம் பல சைஸ் வருகிறது. அவர்களும் கொஞ்சம் ஒரு சைஸ் சேர்த்து தலையில் மாட்டினீங்களானால் கரெக்டாக தலைக்கு பொருந்தும். இந்த மாதிரி வாங்கி மாட்டி விடுங்கள். விபத்துக்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக சென்றால் பின்னால் வரும் வாகனங்கள், முன்னால் வரும் வாகனங்கள் உங்கள் வண்டி மீது வந்து மோதுகிறதுக்கான வாய்ப்பை காட்டுகிறது. பல இழப்புகளை காட்டுகிறது. கடன் வாங்க வேண்டி வரும். விபத்தில் சிக்கலாம், ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை. வைத்திய செலவு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை தவிர்த்தல் நன்மை தரும். விவசாயங்கள், கால்நடைகள் நன்மை தரும். கால்நடைகள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளை காட்டுகிறது. அனுசரித்து போகவும். கடவுள் வழிபாடு அவசியம். வெள்ளிக்கிழமையில் மாரியம்மன் கோயிலுக்கு செல்லுங்கள். அம்பாள் உங்களுடன் நிச்சயமாக இருப்பாள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2022 பிப்ரவரி மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். ராசியில் கேது பகவான் இருக்கு, தனுசில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கு, மகரத்தில் சூரியன் சனி சந்திரன் புதன் இருக்கிறார்கள், கும்பத்தில் குரு பகவான் இருக்கிறார், ரிஷபத்தில் ராகு மாந்தியம் இருக்க, விவசாயத்தில் பயிர் விளைச்சல் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. குடும்பத்தில் குழப்பங்கள் வாய்ப்பு உண்டு. படிப்பில் பின்னடைவை காட்டுகிறது. கல்வியில் பின்னடைவை காட்டுகிறது. படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. அரசாங்கம் சம்பந்தமான விஷயத்தில் அபராதம் அல்லது தண்டனைக்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் பொன் பொருட்கள் திருட்டு போக வாய்ப்புகள் உண்டு. பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் நிம்மதி குறையும். எல்லோரிடம் பார்த்து அனுசரித்து பேச வேண்டும். இல்லாவிட்டால் பிரச்சனை அதிகமாகும். தொழிலில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் நல்லபடியாக போய்கொண்டிருக்கும். வேலையாட்கள் அனுசரணையாக வேலை செய்வார்கள். வீண் செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைத்திய செலவுகள் குறையும். நீண்ட நாள் வைத்தியம் சரி செய்யப்பட்டு வீட்டிற்கு சுகமாக திரும்பி வருவீர்கள். தொழில் செய்யும் இடங்கள், நண்பர்கள், பங்குதாரர்கள் மூலம் வரும் வர்த்தகம் நன்றாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரிவினைக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக கொண்டு செல்லுங்கள். மாமனார் வீட்டில் அவமானம் வருத்தம் உண்டு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். குலதெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியது அப்படியே கிடைக்கும். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2022 மார்ச் மாதத்திற்கான பலன்கள் இப்போது பார்க்கலாம். ராசியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன் சனி செவ்வாய் இருக்க, இங்கே கிரக யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரே ராசியில் 5 கிரகங்கள் சங்கமித்திருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் குருவும் இருக்கிறார்கள். ரிஷபத்தில் ராகு பகவான் இருக்கிறார். மிதுனத்தில் மாந்தி இருக்க இந்த மாதம் மிகச்சிறந்த பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடுதல் லாபத்தை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் எல்லாமே வெற்றியிலே தான் முடியும். வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. ஆயுள் விருத்தி உண்டு. விவசாயத்தில் கூடுதல் லாபத்தை எதிர்பார்க்கலாம். பயிர் விளைச்சல் அமோகமாக இருக்கும். ஆடுகள், மாடுகள், கோழிகள் வளர்ப்பில் பெரிய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நகைகள், பொன், வெள்ளி ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவீர்கள். மாடுகள் அதிக பால் தரும். பால் வளத்தின் மூலமாக கூடுதல் லாபத்தை நீங்கள் அடைய முடியும். கல்வியில் பெரிய அளவிலான வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சகோதரன் மூலமாக நன்மையை எதிர்பார்க்க முடியும். ஆதரவை எதிர்பார்க்க முடியும். உணவுப் பொருட்கள் நிறைய வீட்டில் நிறைந்திருக்கும். தைரியம், துணிச்சல் அதிகமாகும். இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. No transfer, no shifting. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய்கள் நீங்கும். 2 சக்கர 4 சக்கர வாகனங்கள் வாங்குவீர்கள். உடன்பிறப்புக்கு அதிர்ஷ்டம் உண்டு. எடுத்த காரியங்கள் வெற்றி உண்டு. நரசிம்மரை வழிபடுங்கள். பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2022 ஏப்ரல் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு கூடுதல் நன்மையை எதிர்பார்க்க முடியும். திருமண நிகழ்ச்சி சோபாக நடந்தேறும். குழந்தை பாக்கியம் உண்டு. ஆண் பெண் குழந்தைகள் உண்டு. விவசாயத்தில் கூடுதல் லாபத்தை எதிர்பார்க்கலாம். பால் மாடுகள் மூலம் நிறைய லாபம் கிடைக்கும். ஆடுகள், மாடுகள், கோழிகள் வளர்ப்பில் கூடுதல் லாபத்தை தரும். கல்வியில் பெரிய அளவிலான வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மிகப்பெரிய தேர்ச்சியை பெறுவீர்கள். நிறைய பணம் வந்து சேரும். எல்லா இடங்களிலிருந்தும் உங்கள் கைக்கு பணம் வரும். வீட்டில் உணவுப் பொருட்கள் நிறைந்திருக்கும். நிம்மதியை உணர்வீர்கள். தைரியம், துணிச்சல் தானாக வரும். எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்நோக்க தயாராக இருப்பீர்கள். அதில் வெற்றியும் உண்டு. சொத்துக்களில் பிரச்சனைகளும் உண்டு. ஆயுள் பங்கம் ஏதும் இல்லை. வைத்திய செலவுகள் குறையும். நோய் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். வீட்டுக்கு திரும்ப வந்து விடுவீர்கள். சூதாட்டத்தில் நாட்டம் செல்லும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பணம், நகைகள், சொத்துக்கள் எல்லாமே போய்விடும். சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உண்டு. ஆரம்பித்த காரியங்கள் வெற்றியில் முடியும். பதவி உயர்வு உண்டு. இந்த மாதம் குரு பயிற்சி உண்டு. குரு பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடம்பெயர்கிறார். இந்த ஏப்ரல் மாதம் சனி பயிற்சி உண்டு. சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடம்பெயர்வார். இந்த மாதம் ராகு கேது பயிற்சி உண்டு. ராகு ரிஷபத்திலிருந்து மேசத்திற்கும் கேது பகவான் விருச்சிகத்திலிருந்து துலாம் ராசிக்கும் இடம்பெயர்கிறார்கள். அப்போது பலன்கள் மாறுபடும். சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுங்கள். விரதம் மேற்கொள்ளுங்கள். பெருமாளை வழிபடுங்கள். எல்லாம் நன்மையாக முடியும். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் நேயர்களே, 2022 மே மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கு. மீனத்தில் குருவும் சுக்கிரனும் இருக்கு. மேசத்தில் ராகு சூரியன் சந்திரன் இருக்கிறார்கள். ரிஷபத்தில் புதன் இருக்கிறார். துலாமில் கேது இருக்கிறார். மனச்சங்கடங்கள் உண்டு. உடலில் வெப்பம் சம்பந்தமான நோய் வர வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் பொருட்கள் திருட்டு போக வாய்ப்பு உண்டு. வாகன விபத்துகளை காட்டுகிறது. வாகனங்கள் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையாக பயணம் செய்ய வேண்டும். இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணியுங்கள். இல்லத்தரசியை அழைத்து செல்லும்போது அவர்களுக்கும் ஒரு ஹெல்மெட்டை மாட்டி அழைத்து செல்லுங்கள். அவர்களை இல்லத்தரசியை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். கார்களில் செல்லும்போது சீட் பெல்ட் அணிந்து செல்லுங்கள். விபத்துக்களிலிருந்து விலகிச் செல்லுங்கள். விபத்துகள் தேடி வரும் வாய்ப்பு உண்டு. வைத்திய செலவுகள் உண்டு. உயிருக்கு ஆபத்து இல்லை. காயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. உற்றார் உறவுகளுடன் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் காட்டுகிறது. அம்மாவுக்கு உடல் நலம் பாதிக்கும். அம்மாவுக்கு தகுந்த மருத்துவ சிகிச்சையாக அவசியம். உங்களுக்கு எதிரான வஞ்சனை சூழ்ச்சிகள் உண்டு. வயிற்றில் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரியான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். சுகாதாரமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மனக்குழப்பம் அதிகமாகும். சிவனை வழிபடுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். சனிக்கிழமையில் விரதங்களை மேற்கொள்ளுங்கள். நிம்மதியாக இருங்கள். வீட்டில் மனைவி மக்களுடன் மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் உண்டு. கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். அன்னதானம் செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் உண்டு. ஆண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. கால்நடைகள் மூலமாக கூடுதல் லாபம் அடைவீர்கள். தங்கம் வெள்ளி ஆபரண நகைகள் சேரும். அந்தஸ்து மரியாதை கூடி வரும். திருமணம் கைகூடும். நிச்சயம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. 2 சக்கர 4 சக்கர கனரக வாகனங்கள் வாங்குவீர்கள். அரசின் மூலம் நன்மை, ஆதரவு, ஆதாயத்தை அடைய முடியும். தந்தையின் மூலம் ஆதரவை எதிர்பார்க்கலாம். மூத்த சகோதரன் சகோதரி மூலமாக அன்பு, அனுசரணை, ஆதரவு உண்டு. சேமிப்பு குறையும் வாய்ப்பு உண்டு. உடல்நலம் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உண்டு. மனசஞ்சலமும் உண்டு. மனக்கவலையும் உண்டு. சனிக்கிழமை சனி பகவானை வழிபடுங்கள். பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். AstroMangudiMaruthan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாட்ஸ்அப்பில் எல்லோருக்கும் லிங்கை ஷேர் செய்யுங்கள். 27 நட்சத்திரங்கள் 12 ராசிகளுக்கு ஒரு வருடத்திற்கான பலன்களை பார்த்து பயனடையுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.